எல்லாருக்கும் வணக்கம். நான் வாகை குணசேகரன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக வெற்றி கழகத்தில் பதவிகள் வழங்குறதுல பணம் வசூலிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அது உண்மைதானா? அதை தீர்க்கிறதுக்கு என்ன வழிகள், அதை வந்து எப்படிங்கிறத அப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இந்த மாதிரி நகர் தலைவர் நகர் செயலாளர் பதவிக்கு வந்து எனக்கு பதினஞ்சு லட்ச ரூபா நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட செயலாளர் வசூல் பண்ணுறதா ஒரு குற்றச்சாட்டு. அதை வந்து பத்திரிகைகள் வந்து பூதாகரமாக்கியிருக்கு. ஸோ இந்த தவறு வந்து எங்கே இருந்து நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, முதல்ல அமைப்பு, அதாவது கட்டமைப்பு, ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு ஆர்கனைசேஷன் வந்து கரெக்டாக இல்லை. தலைவர், தலைவர் கீழே பொதுச் செயலாளர், பொது பொதுச் செயலாளர் கீழே வந்து அமைப்பு செயலாளர்கள், அணித்தலைவர்கள், அவர் கீழே வந்த பொதுச் செயலாளர் கீழே மாவட்ட தலைவர்கள், ஒன்றிய தலைவர்கள், பகுதி தலைவர்கள், நகர தலைவர்கள், அவங்களுக்கு கீழே பேரூர் தலைவர்கள், கிளை தலைவர்கள், வார்டு தலைவர்கள், பாக முகவர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள், இப்படி வந்து அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிக்கும் இது வந்து இன்ன வரைக்கும் வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அறிவித்த பின் நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் நம்ம வந்து அந்த நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் எந்த ஸ்ட்ரக்சரும் போடலை. இது காரணம் என்னென்னா, நம்ம வந்து நம்ம ஒருவேளை அவங்க என்னமா நினச்சிருக்காங்கன்னா, நம்மள்ட்ட பதவி வாங்கிட்டு எதிர்கட்சிக்கு ஓடிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க நினச்சிருக்கலாம். பட் அது கிடையாது. இன்றைக்கி நீங்கள் இந்திய அரசியல் இப்போ இப்போ இந்திய அரசியல் வரலாறையும் தமிழக அரசியல் வரலாறையும் இங்கே பிரட்டி பார்த்தோம்னா, எங்கே இருக்கணும்னு அவன் மனசு தோணுதோ அங்கே போய்கிட்டே இருப்பான். நீங்கள் உதாரணத்துக்கு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் எடுத்துக்கங்க, கே கே எஸ் எஸ் எடுத்துக்கங்க, செந்தில் பாலாஜி எடுத்துக்கங்க, ஏன் காங்கிரஸ் காரிய கமிட்டி தலைவராக இருந்த திருநாவுக்கரசரை எடுத்துக்கங்க, அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பனை எடுத்துக்கங்க. எல்லாருமே பல கட்சியில் அவங்க சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரி போ த போயிட்டு வந்து மாறி மாறி போகத்தான் வந்து இருந்திருக்காங்க. ஏன்னா இது வந்து அவங்க இது வந்து இயல்பான ஒன்று. இப்போ நம்ம பொறுப்பு கொடுத்த இந்த நூறு மாவட்ட தலைவர்களே எத்தனை பேர் சில அல்பத்தனமாக பதவிக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டு மாறுறவங்களும் இருப்பாங்க. நாம் கதவை திறந்து விட்ட உடனடி திமுகலேருந்து அதிமுகலேருந்து இன்றைக்கி வர்றதுக்கு நூற்றுக்கணக்காக இல்லை ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான நிர்வாகிகள் தயாராக இருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து ஏதோ ஒரு தடை போட்டு அட அடப்பு போட்டு வச்சுருக்காங்க. அதுதான் நிஜமே தவிர வேறு எதுவும் கிடையாது. திரும்பவும் நான் என்ன நான் விசாரித்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து இப்போ உள்ள இங்கே உள்ள அந்த தலைமை நிர்வாகம் வந்து எனக்குன்னா எனக்கு பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணும், ஒரு அறிக்கை லைட்டோ ஒரு எல்இடி லைட்டோ எனக்கு தேவையில்லை, நான் போட்ட ஆளுக அப்படியே இருக்கணும், நான் போட்ட மாவட்ட தலைவர் யாரை கையை நீட்டுறானோ அவன் பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் சொந்தக்காரனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு தான் மாவட்ட தலைவர், அவனுக்கு தான் மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறதான் இப்போ இந்த பிரச்சனைக்கு காரணம். இதில் வந்து ஒரு இந்த பணம் வசூல் பண்ணுறதுல அப்ளிகேஷன் ஃபார்மில் டிடி நம்பர்னு ஒன்று வருது. இந்த டிடி நம்பர் வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க? அப்படி டிடி நம்பர் கொடுத்தாங்கன்னா அந்த ஒவ்வொரு போஸ்டிங்க்கு என்ன அமௌண்ட்டு, இப்போ மாவட்ட செயலாளர், மாவட்ட இணைச் செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், அணித்தலைவர்கள், ஒன்றிய தலைவர், பகுதி தலைவர்கள், இவங்கெல்லாம் எவ்வளவுக்கு டிடி எடுக்கணும்? டிடி எடுத்து கொடுத்து பதவி பெற்றான்னா அவன் வந்து பதவியை விட்டு கட்சி விட்டு ஓட மாட்டாங்கிறது கூட நல்ல எண்ணம் தான். ஆனால் அதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லையே. அப்போ வெளிப்படைத்தன்மை இல்லாத இருக்கும்போது இன்னும் நிறைய மாவட்ட தலைவர்கள் வறுமையிலையும் வ வசதி வாய்ப்பு இல்லாத சூழ்நிலையில் இருக்காங்க. அப்போ பல இப்போ ஒரு பழமொழி சொன்ன மாதிரி திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்து தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் ஒரு டிடி அமௌண்ட்டு கலெக்ஷன் பண்ணணும்னு சொல்லும்போது எல்லாருமே அதை வந்து முறையாக முறைகேடாக பயன்படுத்த பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இதுக்கு வந்து தலைமையும் தலைமை கீழே உள்ளவங்களும் அதை வந்து இது பண்ணணும். நான் விசாரித்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு அமௌண்ட்டு, ஒரு ஒரு மாவட்டம், அந்த மாவட்டம் பேரை நான் சொல்ல விரும்பல, அந்த மாவட்டத்தில் எட்டு தொகுதி, மூணு தொகுதி வந்து ஏற்கனவே இருந்த மாவட்ட தலைவர் அவர்கிட்ட இருந்து பிரித்து அவர் சின்னம்மா மகனுக்கு மூணு மாவட்ட தலைவர், இன்னும் ஒரு ரெண்டு தொகுதி மட்டும் வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க. நாம் வந்து இந்த மாவட்ட பொறுப்பு போடுறதுல ச மதசார்பற்ற சமூக நீதி சமத்துவ கொள்கையும் நம்ம பின்பற்றக்கூடிய ஒரு கட்டத்தில் இருக்கோம். நான் வந்து இதெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு தகுதி இருக்கா, வயசு இருக்கா என்னன்னு தெரியல. எனக்கு வந்து என் தலைவனுக்கு உழைக்கணும், வேறு வழி இல்லை. என்னை வந்து எனக்கு வந்து இதுதான் சோசியல் மீடியா தான் ஒரு பாயிண்டாக தெரியுது. ஸோ இது மூலமாக என்னால் முடிஞ்ச ஒரு களப்பணி ஆற்றுவோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் திரும்ப திரும்ப நான் என்ன சொல்கிறேன்னா, வான்மறை போற்ற வள்ளு வள்ளுவ பெருந்தகை சொன்னது மாதிரி இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்ன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒருத்தவங்க என்ன, யார் எந்தெந்த வேலையை செய்ய முடியும், யார் எந்தெந்த வேலையை செய்ய முடியாதுன்னு எங்கள் தலைவருக்கு நல்லா தெரியும். அதனால் இன்னும் வரும் காலங்களில் நிறைய மாற்றங்களில் இது சொல்லலாம். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால், ஒரு சராசரி ஒரு மனிதன் ஒரு ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்லாம், ஆறு இட்லி சாப்பிட்லாம், ஏழு இட்லி சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி ஐம்பது இட்லி சாப்பிட்ற அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணாலும் கூட பரவாயில்ல, முடியாமல் நான் ஐம்பது இட்லி சாப்பிட்றேங்கிறது மாதிரி நடிக்கிறாங்க. அது கூடாது. ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும், எல்லாருக்கும் ஒர்க்லோட பிரித்து கொடுக்கணும். அவங்கவுங்க ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு நம்மள்ட்ட இருந்து கட்சியில் வர்றவன் வரதான் செய்வான், இங்கேருந்து ஓடுறவன் ஓடத்தான் செய்வான். அதெல்லாம் நம்ம கணக்கில் பண்ணக்கூடாது. இது ஒரு மாபெரும் தமிழ் கனவுன்னு சொல்லிட்டு பேரறிஞர் அண்ணா எழுதின அந்த பதினெட்டு வருஷமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வ வளர்த்த வந்து வளர்க்க எவ்வளோ அரும்பாடுபட்டாருன்னு சொல்லிட்டு அந்த புக்கை படிங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கிளைத்தலைவர் கூட இன்றைக்கெல்லாம் வந்து கட்சி தலைவராக வந்திருக்கிற வரலாறு இருக்குது. ஒரு டீ மாஸ்டர் கூட முதலமைச்சரான வரலாறாக இருக்குது, பிரதமரான வரலாறு இருக்குது. காலம் வலியது, யாரையும் ஒரே இடத்துல நிற்க வைக்காது. நீங்கள் உண்மையாக நேர்மையாக அப்பழுக்கற்ற தூய்மையான உணர்வோடு நீங்கள் உழைச்சிங்கன்னா நிச்சயம் காலபைரவர் உங்களுக்கு, இயற்கையும் இறைவனும் உங்களுக்கு துணை நிற்கும். நீங்கள் நிச்சயம் வளருவீங்க. நன்றி, வணக்கம், ரொம்ப நன்றி.